அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் எழுநூற்று இருபதில் அறுநூற்று ஐம்பத்தி ஆறு ஸ்ரீ எழுநூற்று இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம் பத்து புஷ்கரார்த்த துவீப பச்சிமேரு ஐராவத கஷேத்திர பூதகால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் ஓம் தீப புஷ்கரார்த்தீபட்சிம மேரு ஐராவதக்ஷேத்த போதகால ஸ்ரீ சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமகம் ஓம் கிரீம் புஷ்கரார்த்திபட்சிம மேரு ஐராவதட்சேத்த போதகாலீ சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமகம் ஓம் கிரீம் புஷ்கரார்த்தீபட்சிமேரு ஐராவதேத் போதகால சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமகம் ஓம் கிரீம் புஷ்கராத்தீப பட்சிமேரு ஐராவதேத்த போதகாலீ சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமோ நமக ஸ்ரீம் புஷ்கராத்தீப பட்சிமேரு ஐராவதக் கஷேத்த பூத கால ஸ்ரீ மிருகவசுநாஸ்வாமி தீர்த்தங்கரபரமஜனதேவாய நமோ நமக